ஒரு வேலையை ஏ பி முறையே ஒன்பது பதினைந்து நாட்களில் முடிப்பர். ஏ அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அவ்வேலை முடிய ஆகும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஓகேங்களா? இது எப்படி சிம்பிளா சால்வ் பண்ணு பாருங்க. இப்போ ஏ வந்து பார்த்தோம்னா எத்தனை நாள் முடிக்கிறாரு? ஒன்பது நாள்ல முடிக்கிறாரு. பி வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வேலையை வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த வேலையை வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்ற வேலையை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரே அளவு வேலைன்றதால ஒரே அளவு ஆப்பிள் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எவ்வளவு ஆப்பிள் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ எவ்வளவு ஆப்பிள் கண்டுபிடிக்கிறதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா எல்சிஎம் எடுத்து நான் ஷார்ட்கட் நான் சொல்றேன். எப்பவுமே பெரிய நம்பர் எடுத்துக்கணும். பெரிய நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா பதினஞ்சு. பதினஞ்சு ஒன்பதால் வகுப்படுமான்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு ஒன்பதால் வகுப்படாது. அதனால பதினஞ்சுல அடுத்த மடங்கு என்னன்னு பார்த்தோம்னா முப்பது. முப்பது ஒன்பதால் வகுப்படுமான்னு பார்த்தோம்னா ஆகாது. அதனால பதினஞ்சுல அடுத்த மடங்கு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு ஒன்பதால் வகுப்படுமான்னு பார்த்தோம்னா ஆகும். அப்போ இதோட எல்சிஎம் நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்போ மொத்தம் நாற்பத்தஞ்சு ஆப்பிள் இருக்கிறதா வச்சுக்கிடுவோம். இந்த நாற்பத்தஞ்சு ஆப்பிள இவர் ஒன்பது நாள்ல முடிக்கிறாரு. அதே வேலை அதே ஆப்பிள் தான் இவருக்கும். அப்போ அதே நாற்பத்தஞ்சு ஆப்பிள் இவர் மூணு நாள்ல முடிக்கிறாரு அப்படின்னா இவர் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆப்பிள் சாப்பிட்டா தான் நாற்பத்தஞ்சு ஆப்பிள் ஒன்பது நாள்ல முடிக்க முடியும். அதான் ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இவர் பதினஞ்சு நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு மூணு ஆப்பிள் சாப்பிடணும். பதினஞ்சு மூணா நாற்பத்தஞ்சு. ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா ஏ அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதல் நாள் ஏ வேலைக்கு வந்திருப்பாரு. முதல் நாள் வந்து ஏ வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ஆப்பிள் சாப்பிடுவாரு, பி வந்து ஒரு நாளைக்கு மூணு ஆப்பிள் சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து முதல் நாள் வேலைக்கு வந்தா அஞ்சு ஆப்பிள் சாப்பிடுவாரு. ஓகேங்களா? இப்போ ஏ வந்து அஞ்சு ஆப்பிள் சாப்பிட்டு கிளம்பிடுவாரு. மறுநாள் யாரு வரணும்னா பி வரணும். ஏன்னா மாறி மாறி வரணும்ல. ஓகே, அடுத்து பி வருவாரு. பி வந்து பார்த்தோம்னா மூணு ஆப்பிள் சாப்பிடுவாரு. மூணு ஆப்பிள் சாப்பிடுவாரு. அடுத்து பார்த்தோம்னா ஏ வருவாரு. ஏ வந்து அஞ்சு ஆப்பிள் சாப்பிடுவாரு. அடுத்த நாள் யார் வருவான்னு பார்த்தா பி மூணு ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா ஏ அஞ்சு ஆப்பிள் சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா பி வருவாங்க மூணு ஆப்பிள். ஏன்னா மாறி மாறி வந்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து ஏ அஞ்சு, அடுத்து பி இது மூணு, மூணு மூணு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. அடுத்து ஏ இதோட அஞ்சு, அடுத்து பி இதோட மூணு. இதோட கூட்டி பாருங்க, மொத்தம் நாற்பது வந்துருக்கும். நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு ஆப்பிள் சாப்பிடணும். இவன் மாறி மாறி சாப்பிட்டுட்டே இருக்கான். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஏ வந்து சாப்பிடுவாரு. இப்போ கூட்டி பாருங்க, அஞ்சு மூணு அஞ்சு மூணு இப்படி மாறி மாறி சாப்பிட்டோம்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு ஆப்பிள் இதோட முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தஞ்சு ஆப்பிள் சாப்பிட வேண்டியது அவங்க மாறி மாறி சாப்பிட்டாங்க, நாற்பத்தஞ்சு இதோட முடிஞ்சிருக்கும். அப்போ எத்தனை நாள் ஆயிருக்குன்னா ஏ முதல் நாள், பி ரெண்டாவது நாள், அடுத்து மூணாவது நாள், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு. அப்போ பதினோரு நாள்ல இந்த நாற்பத்தஞ்சு ஆப்பிள மாறி மாறி சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அப்போ நான் லெவன் பார்த்தோம்னா லெவன் டேஸ்ல இந்த ஒர்க்கு முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் பார்த்தோம்னா தமிழ் கணிதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்ல இருக்கும். ஸோ ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. அதாவது ஆன்லைன் கிளாஸ்ன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஆன்லைனில் பற்றி உங்களுக்கு நாங்கள் எல்லாம் ஃபுல் டீட்டெயில் நாங்கள் பண்ணிடுறோம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா எந்த மாதிரி இருக்கும் சார்? நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இடையில ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடத்துறதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நாங்கள் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணி வச்சுக்கோம். ஸோ நீங்கள் இடையில ஜாயின் பண்ணாலும் அது ஃபுல் கிளாஸுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ ஓகே, இப்போ நீங்கள் கிளாஸ் நடத்துறீங்க சார், இப்போ நீங்கள் ஷார்ட்கட்டில் பண்ணுறீங்க, அது வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு சமுக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு சமுக்கு ஒவ்வொரு ஷார்ட்கட் பண்ணா எங்களால் மைண்ட்ல வைக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நீ இப்போ நீங்க ஒரு தனி வட்டின்னு ஒரு மாடல் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தனி வட்டியில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஃபார்முலா நீங்க படிக்கணும். ஒவ்வொரு கணக்குமே நீங்க ஒவ்வொரு ஃபார்முலா யூஸ் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொரு கணக்குமே ஒவ்வொரு ஃபார்முலா யூஸ் பண்ற நேரத்தில் நான் என்ன பண்றேன், ஒரு சம்முக்கு ஒரு ஷார்ட்கட் அப்படி நான் யூஸ் பண்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சம்முக்கு இல்ல, ஒரு டாபிக் முழுமைக்குமே என்ன ஷார்ட்கட், முதல் சம்முக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்றோம் அதே ஷார்ட்கட் தான் கடைசி வரைக்குமே இங்க ஸ்டஃப்பான சம்முக்குமே அதே ஷார்ட்கட் தான் யூஸ் பண்றேன். ஸோ அதனால இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகவே சான்சஸ் இல்லை. அப்போ ஒவ்வொரு சம்முக்குமே ஒவ்வொரு ஷார்ட்கட் இல்லாம ஒரு டாபிக் முழுவதுக்குமே ஒவ்வொரு ஷார்ட்கட் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ இப்போ பார்த்தோன்னா இதோட ஆறு மாவட்டங்களா தமிழ் கணித வகுப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஏழாவது மாவட்டமா திருநெல்வேலியில் வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மதுரையில் நாளை, அதாவது பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து டென் டேஸ் மதுரையில் வகுப்பு நடைபெற இருக்குது. இந்த வகுப்புக்கு வரவங்க என்னன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஆன்லைன் அங்கே வரவங்க என்ன ஸ்பெஷலே சார், அவங்களால என்ன சார் அவங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்றப்போ ஆன்லைன் கிளாஸ் வர்றவங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா டேரக்ட் கிளாஸ்க்கும் ஆன்லைன் கிளாஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் சொன்னா, இப்போ டேரக்ட் கிளாஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் டேரக்ட் கிளாஸ் வந்து இப்போ ஒரு இருபத்தி மூணாவது சம் புரியலன்னா நீங்கள் ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி அந்த இருபத்தி மூணாவது சமையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ டேரக்ட் கிளாஸ் வரவங்களுக்கு வீட்லேயும் கோச்சிங் சென்டர் இருக்க மாதிரி இருக்கும், டேரெக்டாகவும் கற்றுக்கலாம், வீட்டில் போய் அதை போய் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களோட வகுப்புகள் பற்றி மேலும் வகுப்புகள் பற்றி தெரியணும்னா இந்த ஸ்கிரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ கம்மிங் மண்டே, அதாவது பார்த்தோன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மதுரையில் வகுப்பு நடைபெறுகிறது. ஸோ மேலும் தகவலுக்கு இந்த ஸ்கிரீனில் தெரியுற கான்டாக்ட். ஓகே, யூடியூப் வியூவர்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் ஒரு இன்ப அதிர்ச்சி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கணிதன் டீம் சார்பாக ஒன்று பண்ணலாம்னு இருக்கோம். அது என்ன அப்படின்றத நாங்கள் புதன்கிழமை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் நாங்கள் வீடியோஸ் போடுவோம். ஸோ புதன்கிழமை நாங்கள் வீடியோஸ் போட போகிறோம். அது என்ன அப்படின்றத நீங்கள் யூடியூப் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ ஓகே, வாழ்க தமிழ், வளர்க கணிதம். நன்றி.